நேருவோட டெசிஷன் மேக்கிங் எவ்வளோ மோசமாக இருந்தது சைனா வார் கூட, அதை ஏன் வந்து இன்னி வரைக்கும் யாரும் வந்து வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க, காங்கிரஸ் கோட் பண்ண மாட்டேங்கிறாங்க? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் சொல்கிற விஷயங்களை தானே நம்ம வந்து கருத்தில் கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா.
இல்லை யார் எது பேசினாலும் எடுத்துக்கலாமா அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்து அது நம்ம பாகிஸ்தான் அர்த்தம். அர்வி பாகிஸ்தான் அவருக்கு யார் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அதை முழுசாக படித்தாரா இல்லையான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. யாரோ அண்டர்லைன் பண்ணி படிச்சு கொடுத்தா அதை கூட படிச்சிருவார் அவர். பதில்களே கேட்கலன்னா அரசாங்கம் பண்ணுறதெல்லாம் சரின்னு தான் தோணும். ஆனால் கேள்வியே தெரியாத ஆட்கள் வந்து எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கிறது.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஜியோ பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர் திரு dr niranjan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், ஜெயந்த்.
Jai Hind sir. Four state of destiny அப்படின்ற புக்கு ஏப்ரல் 2024 வந்து அது பப்ளிஷ் ஆகிறதுக்கான இதில் வச்சாங்க. பட் டிஃபென்ஸ் அத்தாரிட்டி அவங்க அதை கிளைம் பண்ணி என்னன்றதை ப்ரூஃப் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தா தான் விடுவாங்க அப்படின்னு. இல்லை ஒரு கேள்வி என்ன எழும்புது அப்படின்னா, அந்த புக்கில் அப்போ வந்து அப்போ இருந்த ரூலிங் பார்ட்டி பாஜகவுக்கு எதிராக இருக்கனால புக்கை ரிலீஸ் பண்ண விடல அப்படின்ற ஒரு டாக் இருக்குது. Is it really that இவ்வளோ டைம் பீரியட் இருக்குது அதுக்குள்ளே பண்ணியிருக்கேன்னா it's nearing 2 years.
இது வரைக்கும் நவராணி அது மாதிரி பேசியிருக்காரா?
அவர் சொல்லலை.
புக்கோட for all practical purpose is the author of the book, Penguin is the publisher of the book.
author
அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வந்திருக்கா?
பண்ணல.
இல்லை இவர் வந்து இவர் அவங்களோட அட்டர்னியா, அதாவது இவரை வந்து அவங்களுக்கான அட்வொகேட் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்களா? இல்லை கோர்ட்டில் கேஸ் நிலுவையில் நிற்கிதா? அப்புறம் ரெண்டாவது, எந்த ஒரு இராணுவம் சம்மந்தப்பட்ட மேட்டராக இருந்தாலும் உளவு சம்மந்தப்பட்ட மேட்டராக இருந்தாலும் ஒரு புக்காக இருந்தாலும் அந்த உயர் பொறுப்பில் இருந்த அதிகாரிகள் அவங்க ஒரு புக்கை பப்ளிஷ் பண்ணுறாங்கன்னா அந்த புக்கு வந்து வெட்டிங் ப்ராசஸுக்கு போகும். டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இல்லை ஹோம் மினிஸ்ட்ரி.
நேச்சுரலி it takes இவ்வளோ டைம் எடுக்கும்.
இவ்வளோ டைம் எடுக்குமான்றது அது பொறுத்தது. பட் ஜென்ரலாக சிலதை வந்து சீக்கிரம் பண்ணிடுவாங்க. சில நேரங்களில் நிறைய போர்ஷன்ஸ் வந்து ஆப்ரேஷனல் பர்பஸஸ்க்காக சில விஷயங்கள் ஆப்ரேஷன் அன்னைக்கு இருந்த கிரவுண்ட் ரியாலிட்டிஸை வந்து தெரியப்படுத்தக்கூடாது. டெசிஷன் எப்படி எடுத்தாங்க, இன்ஃபேக்ட் டெசிஷன் எப்படி, அதாவது யாரெல்லாம் வந்து அந்த மீட்டிங்கில் இருந்தாங்க, ஆப்ரேஷனல் ப்ரிப்பேர்ட்னஸ் என்ன இருந்தது, கான்ஃபிடென்ஷியாலிட்டி கிளாஸ்ன்னு ஒன்று இருக்குது.
சேஃப்டி பர்பஸ்.
அந்த கிளாஸை வந்து அது கொஞ்சம் மீறுற மாதிரி சற்றே டிவியேட் ஆகிற மாதிரி இருந்தால் இந்த பேராகிராஃப் எடுத்துருங்க, இந்த பேஜ் எடுத்துருங்க, இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எடிட்டிங் பண்ண சொல்லுவாங்க. இது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ நவராணி அவர்களோட புக்கு டிலே ஆயிருக்கு என்பது உண்மைதான். இன்ஃபேக்ட் இது வந்து இப்போ ராகுல் காந்தி பேசின பேச்சு 23 டிசம்பர்லேயே வெளியே வந்தது, பிரிண்டில் பப்ளிஷ் ஆச்சு.
ஓகே.
இது மாதிரி அவர் பேசியிருக்கார். 22லேயே இது வீடியோ வந்துருச்சு ஏஎன்ஐயில். பட் என்ன காரணங்களுக்காக புக்கு இன்னும் வித்தல்ட் ஆயிருக்கு என்பது வந்து திரு நவரானே அவர்களுக்கும் டிஃபென்ஸ் Ministry அதுக்கு மாத்திரம்தான் தெரியும்.
Defence minister.
Certain things army should be kept army. எது வந்து இராணுவ ரீதியாக பாதுகாப்பு ரீதியாக சம்மந்தப்பட்டிருக்குதோ, இராணுவ ரகசியம் என்று நாம் சொல்கிறோமோ அதை அப்படியே விட்டுட்டா நல்லது.
ராணுவ ரகசியம்.
உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்சு மேஜர் ஜெனரல் VK Singh RNDWயோட ஆப்ரேஷன்ஸும் RNDWயோட ஃபங்க்ஷனிங்கும் அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் எப்படி அதை வந்து யூஸ் பண்ணாங்கன்ற ஒரு புக்கை வந்து 2006-7 நீங்கள் வேணும்னா இன்டர்நெட்டை சர்ச் பண்ணி பாருங்கள், ஒன்று பப்ளிஷ் பண்ணார். அதை காப்பீஸ் உட்பட எல்லாத்தையும் வந்து தூக்கி வாரி எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க, விற்க கூட விடல. காங்கிரஸ் அரசு எத்தனை புக்குகள், உதாரணத்துக்கு ஹிமாலயன் பிளண்டர் ஜான் டெல்வி எழுதினது, நேருவோட டெசிஷன் மேக்கிங் எவ்வளோ மோசமாக இருந்தது சைனா வார் கூட, அதை ஏன் வந்து இன்னி வரைக்கும் யாரும் வந்து வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க, காங்கிரஸ் கோட் பண்ண மாட்டேங்கிறாங்க, தைரியம் இருக்கா? அது இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு ஹெண்டர்சன் ப்ரூக்ஸ் ரிப்போர்ட் 1962 வாரை பற்றி, அதை பற்றி வெளியே வந்தால் பிரசுரிச்சா, அது வெளியே வந்தால் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களோட கருத்து என்னவா இருக்கும்? அஃப்கோர்ஸ் அதோட சர்டன் பார்ட்ஸ் லீக் ஆயிருக்கு, வெளியே வந்திருக்கு. சிலது வந்து ஆஸ்திரேலியன் பேப்பரில் கூட பப்ளிஷ் ஆச்சு. பட் அஃபிஷியல் வெர்ஷன் வராத வரைக்கும் you cannot say it is official.
assume.
It is not official unless it is official.
Right.
உதாரணத்துக்கு நாளைக்கு ஸ்கூலும் காலேஜும் லீவுன்னு சொல்லி யார் அனௌன்ஸ் பண்ணால் நீங்கள் எடுத்துப்பீங்க?
கலெக்டர்.
கலெக்டரை சொல்லணும், அதை DIPR வந்து ஊர்ஜிதப்படுத்தணும், அதை கவர்மெண்ட் வந்து அரசு உத்தரவுன்னு சொல்லி போடணும்.
ஆமாம்.
அதை விட்டு யார் சொன்னாலும் அதை எடுத்துப்போமா? யூடியூப்ல இப்போ சகட்டு மேனிக்கு வருது, அதையெல்லாம் எடுத்து பேச முடியுமா? இல்லை அதையெல்லாம் வந்து உண்மைன்னு நம்ப முடியுமா? இப்போ ட்ரம்ப் கூட நிறையா வந்து அவர் ட்வீட் போட்டிருக்காரு ட்ரேட் இதை பற்றி. அதெல்லாம் உண்மைகள் நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? டீலே சைன் பண்ணாமல் 18% டேரிஃப் என்பது உண்மை. நாம் தடை செய்யப்படாத நாடுகளிடமிருந்து எண்ணெய் வாங்குவோம் இந்திய மக்கள் நலன் கருதி அப்படின்பது உண்மை. வேளாண் சார்ந்த பொருட்களுக்கும் பால் அதாவது இந்தியாவில் உற்பத்தி செய்யும் பால் விநியோகஸ்தர்களுக்கும் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல், இன்னும் சொல்லப்போனால் மீன் பிடிப்பவர்களுக்கும் பாதிப்பில்லாமல் அவர்களின் தேவைகள் அவர்களின் உரிமைகள் காப்பாற்றப்படும் சொல்லிட்டு 3 விஷயங்களை தான் அரசாங்கம் தெரிவிச்சிருக்கு. மற்ற ட்ரம்ப் தெரிவித்த விஷயங்கள் எல்லாம் வந்து எப்படி உண்மைன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறது? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் சொல்கிற விஷயங்களை தானே நம்ம வந்து கருத்தில் கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா.
இல்லை யார் எது பேசினாலும் எடுத்துக்கலாமா அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்தால் அது நம்ம பாகிஸ்தான் அர்த்தம்.
Are we Pakistan? No. So I rest my case.
As you told, நீங்கள் சொன்னீங்க ராகுல் காந்தி அவர்களை வந்து பாஜக பேச விட்டிருந்தது அப்படின்னா ராகுல் காந்தியோட எக்ஸ்போஸ்ட் அப்படின்னு. அப்போ ராகுல் காந்தி அவர்களுக்கு அந்த பாயிண்ட் எடுத்துகிட்டு வரும்போது தெரியும் BJP is not going to let him say that, so கண்டிப்பாக I'm not going to expose அப்படின்றது தெரிஞ்சுதான் அவர் எடுத்து வச்சார்னு நினைக்கிறீங்களா?
It was a deviationary tactics. அவருக்கு கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கோ அவருக்கு வேற மேட்ரு இல்லை, ஏதோ ஒரு மேட்ரு எடுத்துகிட்டு வரணும். ரெண்டாவது, அவருக்கு யார் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அதை முழுசாக படித்தாரா இல்லையான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. யாரோ அண்டர்லைன் பண்ணி படித்து கொடுத்தா அதை கூட படிச்சிருவார் அவர். அப்படிப்பட்ட ஒரு தன்மை கொண்ட, ஏன்னா பார்லிமெண்டால் பாஸ் செய்யப்பட்ட சட்டம், ஜனாதிபதியால் ஆர்டினன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு ஆர்டினன்ஸாக வந்து ஆக்டாக மாறக்கூடிய ஒரு சட்டம், கேபினெட் கமிட்டி ஓகே பண்ணியாச்சு, பார்லிமெண்ட்டில் பாஸ். அதை வந்து ஒரு காலத்தில் பிரைம் மினிஸ்டர் இது பண்ணதை வந்து கிழிச்சு தூக்கி போட்டார். ஞாபகம் இருக்குங்களா?
ம் ஆமாம், இன்சைட் the parliament.
2014
ம்
பண்ணாரா இல்லையா அவர்? அதே மாதிரி இந்த அரசாங்கம் இருக்கும்போதே சில இதை வந்து கிழிக்கிறத பார்த்துருக்கீங்களா?
கிழிச்சு.
அது வந்து சட்டப்படி குற்றம். ரெண்டாவது, பேப்பரையோ இல்லை புக்கோ இல்லை எதுவும் எடுத்துகிட்டு வந்தும் பார்லிமெண்ட்டில் படிக்க கூடாது. மூணாவது, நவ்ரானி அவர்கள் வந்து பார்லிமெண்ட்ல மெம்பர் இல்லை, அவர் எப்படி அவர் டிஃபெண்ட் பண்ணிப்பார்?
கண்டிப்பாக. ம்
See, you can expose something. In the name of exposing something, don't do a slander. தப்பான கருத்தை பரப்பாதீங்க. Is a decorated soldier. He was former chief of army, முன்னாள் இந்திய இராணுவத்தின் தளபதி.
சீஃப். ம்
அவரை பற்றி நீங்கள் நல்ல பேர் எடுக்கிறதுக்கோ இல்லை நீங்கள் ஒரு விஷயத்தை பரப்புறதுக்கோ தப்பான விஷயங்களை ஏன் நீங்கள் பரப்ப பார்க்குறீங்க? அவரை வந்து இல்லை நான் அப்படி எழுதலைன்னு சொல்லிக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு வழங்குறதுக்கு பார்லிமெண்ட்ல வந்து அவருக்கு சான்ஸ் இருக்கா?
இடம் இல்லை, he's not a member.
Is not a member. So இல்லாதவர்களை பற்றி பேசக்கூடாது என்ற ஒரு அடிப்படை தத்துவம் என்பது ஒன்று இருக்குல்ல. இது அவருக்கு புதுசு இல்லை. அதானியை பற்றி பேசுறது, அம்பானியை பற்றி பேசுறது, ரஃபேல் ரஃபேல்னு சொல்லி கத்துறது, அது என்ன இராணுவ உபகரணங்கள், இராணுவத்தை பற்றி பேசணும்னா மாத்திரம் இவர் ஏன் இவ்வளோ துடிப்பும் ஒரு ரொம்ப உத்வேகத்தையும் காட்டுறாருன்னு தான் எனக்கு புரியல.
நேஷனல் செக்யூரிட்டிக்காக இருக்கு.
நேஷனல் செக்யூரிட்டிக்காகவா இல்லை ஸ்கேம்ஸ் மாத்திரமே இருந்த காலம் போய் ஸ்கீம்ஸாக வந்துட்டு இருக்கு, இண்டிஜீனியஸ் ப்ரொடக்ஷன் வளர்ந்துட்டு இருக்கு, 1,40,00,000 1,40,000 கோடி அளவுக்கான உள்நாட்டு உற்பத்தி வளர்ந்துருக்கு, 24,000 கோடி கிட்ட டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் வளர்ந்துருக்கு.
ம்
இதெல்லாம் இவருக்கு வந்து கஷ்டமாக தோணுதா? இந்தியா தன்னிலை பெற்ற ஒரு நாடாக பாதுகாப்பில் மாறுறது அவருக்கு பிடிக்கலையா?
86 கோடி இந்த வருஷம் டிஃபென்ஸ் பட்ஜெட். போன வருடத்தோட 86 பில்லியன் நம்மளோட டிஃபென்ஸ் பட்ஜெட். போன வருடத்தோட இது 12 பில்லியன் அதிகம். போன வருடம் 74 பில்லியன். அதை பற்றி ஏன் இவர் ஒன்றும் பேச மாட்டேங்கிறாரு? பணம் செடியில காய்க்கிறதுன்னு சொல்கிற காலம் போய் இப்போ பணம் செடியில் காய்க்குதோ இல்லையோ மக்களிடையில இருந்தே வருது. GST collection, of course GST collection வாங்குறதே கூட தப்புன்னு சொல்லி பேசுகிற அதிமேதாவிகள் இருக்காங்க. ஜிஎஸ்டி கலெக்ஷன் வந்து அது நல்லதில்லைன்னு பேசுகிற அதிமேதாவிகளும் இருக்காங்க, <laughs> அப்படின்னு சிரிக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்கள விட்டுருங்க. ஸோ அடிப்படையாக கவர்மெண்ட் வந்து இந்த வாட்டி டிஃபென்ஸ் அலோகேஷன் என்ன, டிஃபென்ஸ் அலோகேஷனில் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் என்ன, ப்ளஸ் மற்ற விஷயங்கள் புதுசாக என்ன மாதிரியான இதை நம்ம உபகரணங்களை வாங்க போகிறோம், புதுசாக என்ன மாதிரி வெப்பன்ஸை வந்து நம்ம வாங்க போகிறோம், இந்த ஏன் எல்சிஏ தேஜஸ் டிலே ஆகுது, ஏன் நமக்கு வாங்கக்கூடிய சில மாடர்னைசேஷன் ஏன் டிலே ஆயிருக்கு, இதை பற்றி அவர் பேசினார்னா நான் சந்தோஷப்படுவேன். இன்னும் சொல்ல போனால் நம்ம வந்து மற்ற விஷயங்கள் உள்நாட்டு பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களை வந்து அவர் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பேசினார்னா போலீஸிங் கொடுத்துருக்கிற பணத்தை வந்து அதிகரிச்சிருக்கலாமே. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் டெடிகேட்டட் உளவு பிரிவுகள் உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது, அதை பற்றி அவர் பேசணும். இது மாதிரி பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. டிஃபென்ஸ்லேயே பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. சொந்தமாக தயாரிக்க வேண்டிய இன்ஜின் ஏன் இன்னும் டிலே ஆகிட்டு இருக்கு? Advance medium combat air vehicle aircraft வந்து அதுக்கான உபகரணங்கள் இந்தியா வந்து தயாரிக்கும்னு சொன்னேன். எத்தனை எந்த டைம் ஃப்ரேம்குள்ளே தயாரிக்கும், எத்தனை தயாரிக்க போகிறோம்? ஜொரோவர்னு சொல்லிட்டு ஒரு டேங்கை எடுத்துகிட்டு வந்தோமே, லைட் வெயிட் டேங்க்கு, அது இப்போ எந்த கட்டத்தில் இருக்குது? இதை பற்றியெல்லாம் அவர் ஏன் பேச மாட்டேங்கிறாரு? இதை பற்றியெல்லாம் விக்ரமாதித்யான்ற ஏர்கிராஃப்ட் கேரியர் 2040க்கெல்லாம் ரிட்டையர் ஆக போகுது, அதை ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கு இந்த பட்ஜெட்டில் ஏதாவது அலோகேஷன் கொடுத்துருக்கீங்களா? சைனாவோட சைபர் வார்ஃபேர் வந்து ரொம்ப முன்னோக்கி போயிட்டுருக்கு, அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன கவுண்டர் மெஷர்ஸ் வச்சுருக்கோம்? ட்ரோன்கள் ஒரு பக்கம் வந்து பாகிஸ்தான்லேருந்து அதிகமான ட்ரோன் ஊடுருவல்கள் ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கு ஜம்மு ரீஜனில், அதை எப்படி காம்பேட் பண்ணிட்டு இருக்கோம்? அதுக்கு ஏதாவது நம்ம செட்டப் வச்சுருக்கோமா? இதை பற்றி அவர் பேசலாம். ஒரு எதிர்கட்சி தலைவராக, மாண்புமிகு எதிர்கட்சி தலைவராக அவர் பேசணும்.
கொஸ்டின்ஸ் டு ரைஸ், பட் அவர் அதை பண்ண மாட்டார்.
He has to corner the government. எதிர்கட்சி தலைவர்ன்றவர் வந்து is a shadow prime minister of the country. பிரதமரை வந்து கேள்விகளாக தொலைச்சி எடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நோ கவர்மெண்ட் is above சிஸ்டமுங்க, no government is above public scrutiny. மக்களோட பார்வையில் எந்த அரசாங்கத்தையும் வந்து கேள்விகள் கேட்டால் மாத்திரம்தான் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பதில் கிடைக்கும். பதில்களே கேட்கலன்னா அரசாங்கம் பண்ணுறதெல்லாம் சரின்னு தான் தோணும்.
ஆனால் கேள்வியே தெரியாத ஆட்கள் வந்து எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கிறது இந்தியாவோட துரதிருஷ்டம்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. ஜெயந்த்.
ஜெயஹிந்த்.